மாவட்டம் ஆலங்குளம் தொகுதியில் உள்ள இந்த முருகன் கோயில் அகத்திய முனிவர் மற்றும் அவரது முதன்மை சீடர் தேரையர் சித்தரால் உருவாக்கப்பட்டது. மாண்பு அமைச்சர் அவர்கள் இந்த சாலை மூன்று மாதத்தில் செப்பனிடப்படும் என்று தெரிவித்ததற்கு நன்றியை தெரிவித்து, கடந்த மானிய கோரிக்கையில் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் என்னுடைய தொகுதியில் உள்ள கடையம் ஒன்றியம் பாப்பான்குளம் கிராமத்தில் அமைந்திருக்கின்ற கருத்தீஸ்வரர் கோயில் தேர் மற்றும் கல்யாண மண்டபம் குடமுழுக்கு மற்றும் கீழப்பாவூர் ஒன்றியம் பூலாங்குளத்தில் உள்ள ஸ்ரீ உச்சி மாகாளி அம்மாள் முப்புடாதி அம்மன் திருக்கோயிலுக்கும் திருப்பணிகளுக்கும், பள்ளக்கால் புதுக்குடி கிராமத்தில் நதிக்கரையில் அமைந்துள்ள ஸ்ரீதேவி சமேத வெங்கடாச்சலபதி பெருமாள் திருக்கோயில் திருப்பணிகளுக்கும் கடந்த மானிய கோரிக்கையில் நிதி ஒதுக்குவதாக தெரிவித்திருக்கின்றார். அந்த பணிகள் எப்பொழுது துவங்கும் என்பதை தங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு உறுப்பினர்கள் இன்னார் இனியவர் என்று இல்லாமல் எந்த உறுப்பினர்கள் கோரிக்கை வைத்தாலும் உடனடியாக துறை சார்ந்த இணை ஆணையர்களை அந்த உறுப்பினர்களோடு தொடர்பு கொள்ள செய்து நேரடியாக ஆய்வினை மேற்கொண்டு எவையெல்லாம் உடனடியாக மேற்கொள்ள முடியுமோ திருக்கோயில் இருக்கின்ற நிதி ஆதாரத்தை ஆதாரத்தை பொறுத்து அல்லது உபயதாரர் வாயிலாக அந்த பணிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. அப்படி இல்லை என்றால் ஆணையர் பொதுநல நிதியிலிருந்து அந்த பணிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. அப்போல் உறுப்பினர் கேட்ட அந்த திருப்பணிகளும் திருத்தேர் பணிகளும் நிச்சயமாக மேற்கொள்ளப்பட்டு நடந்து வருகின்றன. விழாவாரியாக அந்த திருக்கோயிலை சொன்னால் காலம் நேரம் போதாது என்பதால் உங்களுக்கு அதை அறிக்கையாக கையிலே வைத்திருக்கின்றேன், வழங்கிவிடுகிறேன். மேலும் தேவை என்றாலும் கேளுங்கள், அந்த பணிகளை மேற்கொள்வதற்கு இந்த அரசு தயாராக இருக்கிறது என்பதை பேரவையின் தலைவர் வாயிலாக உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் பால் மனோஜ் பாண்டியன்.
மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, என்னுடைய ஆலங்குளம் தொகுதியில் உள்ள தெற்கு கடையம் ஊராட்சியில் உள்ள அருள்மிகு நித்திய கல்யாணியம்மை உடனுறை வில்வநாதர் திருக்கோயிலுக்கு குடிநீர் தொட்டி ஒன்று அமைக்க வேண்டும் என்று இந்த மானிய கோரிக்கையில் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கின்றார். அதே போன்று பாப்பாக்குடி ஒன்றியம் ரங்கசமுத்திரம் ஊராட்சி வழுதூர் கிராமத்தில் அமைந்துள்ள மார்த்தாண்ட விநாயக காசிநாதர் அழகிய நாயகி அம்பிகை சமேத அக்னீஸ்வரர் சுவாமி திருக்கோயிலுக்கும் சுற்றுச்சுவர் அமைப்பதாக தெரிவித்திருக்கின்றார். அது மட்டுமல்லாது தமிழகத்தில் உள்ள அனைத்து ஆதி திராவிடர் பெருமக்கள் வசிக்கின்ற பகுதிகளில் திருக்கோயில்களுக்கு மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஒரு லட்சம் ரூபாய் அறிவித்தார்கள். தற்போது அது இரண்டரை லட்சமாக உயர்த்தப்பட்டிருக்கின்றது. ஆனால் அது போதுமானதாக இல்லை என்ற காரணத்தினால் மேலும் அதை உயர்த்துவதற்கு மாண்பு அமைச்சர் அவர்கள் நடவடிக்கை எடுப்பார்களா என்பதை தங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அவர் கோரிய நித்திய கல்யாணி அம்பாள் உடனுறை திருக்கோயிலுக்கு ஏழு பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. அதில் அவர் கேட்ட அந்த குடிநீர் தொட்டியானது பத்தாயிரம் லிட்டர் கொண்ட அளவு குடிநீர் தொட்டி, அந்த பணியும் இந்த ஏழு பணியிலே அடங்கும். கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்து சதவீத பணிகள் நிறைவுற்றிருக்கின்றது. எட்டாம் மாதத்திற்குள் முழுமையான பணிகள் நிறைவு செய்யப்பட்டு குடமுழுக்கு நடத்தப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்வதோடு, அகத்தீஸ்வரர் சாமி திருக்கோயிலுக்கு பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் தான் குடமுழுக்கு முடிந்திருக்கின்றது. அதற்கும் சுற்றுச்சுவர் வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்திருக்கின்றார்கள். கோயில் அமைந்திருக்கின்ற இடத்தை இடத்திற்கு அப்பால் சுமார் ஒரு ஏக்கர் இடம் இருக்கின்றது. திருக்கோயிலில் ஆக்கிரமிப்பை கருத்தில் கொண்டு அந்த இடத்திற்கு சுற்றுச்சுவரோ அல்லது பாதுகாப்பு வேலியோ அமைக்கப்படும் என்பதோடு அவர் கேட்ட அந்த ஒரு கால பூஜை திட்டத்திற்கு உண்டான விளக்கத்தை தர வேண்டும், பேரவைத் தலைவர் அனுமதிக்க வேண்டும். இந்த திட்டமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு மறைந்த நினைவில் வாழும் முத்தமிழர் கலைஞர் அவர்களால் முதல் முதலில் இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் ஒரு திருக்கோயிலுக்கென்று நிதியுதவி மானியமாக வழங்கப்பட்ட தொடங்கப்பட்ட திட்டம். ரெண்டாயிரத்தி பதினாறு
பேரவையின் அனுமதியுடன் வினாக்கள் விடைகள் நேரம் நீட்டிக்கப்படுகிறது.
ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழாம் ஆண்டில் அன்றைய ஆட்சியில் இருந்த முதலமைச்சர் அவர்களால் ஒரு லட்சம் ரூபாய் என்று அதற்கு நிதியுதவி உயர்த்தப்பட்டது. மாண்புமிகு தமிழக முதல்வர் திராவிட மாடல் ஆட்சி ஏற்பட்ட பிறகு அந்த ஒரு லட்சம் ரூபாயை இரண்டு லட்சமாக உயர்த்தினார். இரண்டு லட்சம் ரூபாயை கடந்த ஆண்டு இரண்டரை லட்சமாக உயர்த்தினார். ஒரு அமைதி புரட்சி என்று சொல்லலாம். பத்தாயிரம் கோயில்களில் ஆதி திராவிட மக்கள், பழங்குடியினர் மக்கள் வசிக்கின்ற பகுதிகளில் திருப்பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இருநூத்தி பன்னெண்டு கோடி ரூபாயை இந்து சமய அறநிலையத்துறையுடைய ஆணையாளர் பொது நிதியிலிருந்து அந்த திருக்கோயிலுக்கு தாராளமாக நிதி உதவி வழங்கப்பட்டு வருகின்றது. நீங்கள் கேட்ட அந்த கூடுதல் தொகையானது ஐம்பதாயிரத்தை சேர்த்தால் இந்த ஆண்டு பன்னெண்டு பன்னெண்டு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் அதற்கு கூடுதல் நிதி தேவைப்படுகிறது. மாண்புமிகு முதலமைச்சருடைய கவனத்திற்கு எடுத்து சென்று இந்த ஆண்டு கூடிய விரைவில் மூன்று லட்சம் ரூபாயாக அந்த நிதி உதவியை உயர்த்துவதற்கு வழிவகை காணப்படும் என்பதை பேரவைத் தலைவர் வாயிலாக உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் சிவகாம சுந்தரி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கிருஷ்ணராயபுரம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட.